வந்து எப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தவர்னா, நம்ம பெங்களூரில் எல்லா இடத்துலையும் முருகர் சக்தி இருக்குது. உலகத்திலே மிகப்பெரிய முருகர் சிலை வந்து பெங்களூரில் தான் வரப்போகுது. கண்டிப்பாக அது நடக்கும் பாருங்கள். ஆல்ரெடி அதுக்கு உண்டான பணிகள் ஆரம்பிச்சிட்டாங்க. உலகத்திலே மிகப்பெரிய முருகர் சிலை கர்நாடகா மாநிலத்தில் அமைய பெற்றிருக்கு. முட்டி வரைக்கும் அவங்க கட்டி முடிச்சிட்டாங்க. இன்னும் பெருசாக அதுக்கான பணிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. சகல செல்வமும் நீங்கள் வாழ்க்கையில் பெறணும் அப்படின்னா அல்சூர் ஆனந்த முருகரவே வழிபடுங்க. நீங்கள் யாரை நீங்கள் வாழ்க்கையில் வந்து என்னை எல்லாருமே அவமானப்படுத்திட்டாங்க, எங்கே போனாலும் அவமானப்படுத்துகிறாங்க, எனக்கு வந்து மரியாதை இல்லைன்னு நினைக்கிறேங்க, ஒடுக்கத்தூர் முருகரை போய் பாருங்கள். உண்மையிலே அங்கே பெரிய ராகு சக்தி இருக்குது அந்த இடத்துல. அந்த கோயிலுக்கு போயிட்டு வரவங்களுக்கு உறுதியான வளர்ச்சி தான், வந்து ஃபெயிலியரே கிடையாது. நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் உறுதிட்டு சொல்கிறேன். அந்த ஒடுக்கத்தூர் மகான் அந்த முருகரை போய் பாருங்கள். நீங்கள் எங்கெல்லாம் அவமானப்படுத்திங்கன்னா அங்கே முருகர் உங்களுக்கு உயர்த்தரத்தை கண் கூட பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் வைரவேல் முருகர், இது எல்லாமே முருகராக வேண்டி விரும்பி வந்து உட்காந்த இடம். யாரோ மனிதன் வந்து இந்த கோயிலை உருவாக்கலை. வைரவேல் முருகரும் அப்படி தான், அல்சூர் ஆனந்த முருகர் கோயிலும் அப்படி. அல்சூர் ஆனந்த முருகர் கோயில் ஹிஸ்ட்ரி எத்தனை பேருக்கு தெரியும்? கண்டிப்பாக தேடி படிங்க. அதுவும் கண் சம்பந்தமான ஒரு பிரச்சனை இல்லை, ஒரு மகாராணி உருவாக்கின கோவில் தான், ஒரு அரசர் உருவாக்கின கோவில் தான். அல்சூர் ஆனந்த முருகன் கோவில் வந்து அபரிவிதமான சக்தி உள்ள ஒரு முருகர். அங்கே முருகர் வந்து உண்மையிலே வந்து உயிரோட்டமாக இருக்கார். நான் தியானத்தில் உணர்ந்தது. நீங்கள் மற்ற அறுபடை போகிறதுனா ஒரு பிளான் வச்சுங்க. ஆனால் அல்சூர் முருகன் கோயிலை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வாழ்க்கையில் தரிசிக்கிறீங்களோ அவ்வளோக்கு உங்கள் வாழ்க்கையில் எல்லா செல்வமும் கிடைக்கும். இன்னொன்று வந்து முருகப்பெருமான் உகந்த கிழமை செவ்வாய்க்கிழமை தாண்டி ரொம்ப ரொம்ப உகந்த கிழமை வந்து வெள்ளிக்கிழமை. இது வந்து நான் முருகர் ஆராய்ச்சியில் பல ஆண்டுகளுக்கு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வெள்ளிக்கிழமை முருகர் வழிபாடு வந்து ரொம்ப பெருசாக இருந்திருக்கு. இப்பயும் பார்த்தீங்கன்னா ராஜா அலங்காரம் நீங்கள் முருகரை பார்க்க போனால் வெள்ளிக்கிழமை பார்த்தா ரொம்ப விசேஷம். எல்லா நாளுமே முருகனுக்குரிய நாள் தான். ஆனால் செவ்வாய்க்கிழமை விட ஜோதிடம் சார்ந்து சொன்னாங்களே தவிர முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த நாள் வந்து வெள்ளிக்கிழமை. இமயமலையிலும் வெள்ளிக்கிழமை தான் முருகர் வழிபாடு நடக்குது. அங்கே செவ்வாய்க்கிழமை நடக்கலை. நான் கண் கூட அதை நான் பார்த்தேன். அல்சூர் ஆனந்த முருகன் இங்கே இருக்கிறதே ஒரு பெரிய புண்ணியம் நம்ம எல்லாருக்கும். கண்டிப்பாக அவர் உங்கள் வாழ்க்கையை மாற்ற. ஆமாம், வணக்கம்.
நமஸ்காரம் ஐயா. போன வருஷம் இதே நாள் கை உடஞ்சிச்சு ஐயா, ரைட் கை ரெண்டு, இந்த கை எலும்பு ஃபுல்லாகவே கட் ஆயிடுச்சு ஐயா. அவனுக்கு நான் திட்டாத வார்த்தை இல்லை அவரை முருகனை, அந்த அளவுக்கு நான் திட்டினேன். ஆனால் கடைசியில் இந்த சஷ்டி வரப்போ என்னை அறியாமலே உங்ககிட்ட வரமாட்டேன், கையெழுத்து கும்பிட மாட்டேன்னு நினச்சிருந்தேன். அப்போ திடீர்னு ஒரு நாள் எனக்குள்ளவே தோணிட்டு, சரி திட்டினாலும் சரி நீ தான், பேசினாலும் நீ தான், அவனுக்கு அந்த கை ஃபுல்லாக உடஞ்சது இல்லாமல் பழசு மாதிரி சேர்ந்துடணும், அவனுக்கு இருபத்தி மூணு வயசாகுது, இருக்கிறது ஒரு குழந்தை, நீ நல்லபடியாக கொண்டு வந்து கொடு, என் லைஃப் லாங் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் அவனுக்கு சஷ்டி விரதம் இருக்கிறேன்ட்டு வேண்டிக்கிட்டேன் ஐயா. போன வருஷம் இருபத்தொம்பதாம் தேதி செப்டம்பரில் ஆச்சு ஐயா. அந்த கை எப்படி கூடுச்சுனே தெரியல ஐயா. இது நான் சாட்சியாக தான் ஐயா நான் சொல்கிறேன். நான் இங்கே எப்படி கூடுச்சுனே தெரியல.
முருகா முருகா
போன வருஷம் ஒரு நாள் மதியத்தில் மட்டும் சாப்பிட்டேன், காலையில் சாப்பிடல, நைட்டு சாப்பிடல. ஆனால் இந்த சஷ்டிக்கு என்னை அறியாமலே இந்த அஞ்சு நாளும் நான் வெறும் ஒரு வாழைப்பழம் ஒரு ஆப்பிள் சாப்பிட்றேன் ஐயா. ஆனால் ரொம்ப தெம்பாக இருக்கிறேன் ஐயா. ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சோர்வு ஒரு இவ்வளோ கூட இல்லை. ஆனால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். என் லைஃப்பில் சாப்பாடு கூட இல்லாமல் இருக்க முடியும்ட்டு முருகர் உணர்த்துறாரு ஐயா. இது நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் இதை நான் சொல்கிறதுக்கு இந்த இடத்துல. நான் முக்கியமாக நான் இங்கே வந்ததே இந்த சாட்சி உங்ககிட்ட சொல்லணுக்காக தான் ஐயா நான் வந்தேனே.
அரோகரா
நான் நிச்சயமா முருகனுக்கு அரோகரா.
ஐயா உங்கள் வீட்டுக்காரங்க அரோகரா.
என்ன
உங்கள் வீட்டுக்காரர் எங்கே இருக்காருங்கம்மா?
யாருங்க ஐயா?
உங்கள் வீ வீட்டுக்காரர் ப சாமி பக்தி இருக்கா அவருக்கு?
வீட்டுக்கார் வீட்டில் இருக்கார் ஐயா. பையன் வீட்டில் தான் இருக்கான். அவருக்கெல்லாம் இல்லை ஐயா. பையனுக்கு இருந்துச்சு ஐயா, கை உடஞ்ச மேலே இப்போ அப்படியே டவுன் ஆயிடுச்சு.
ஆமாம். யார் உங்கள் வீட்டில் மகர ராசி கும்பராசிங்கம்மா?
கும்பராசி யாரும் இல்லை ஐயா.
மகர ராசி சனிக்கிழமை புதன்கிழமை பிறந்தவங்க.
என் பேர் மகேஸ்வரி.
சனிக்கிழமை புதன்கிழமை யார் பிறந்தாங்க உங்கள் வீட்டில்?
பையன் பையன் நவீன் பையன்.
சரிங்கம்மா.
ம்
இந்த உலகத்துல அதிகமாக திட்டு வாங்கின தெய்வம் வந்து முருகர் தான்.
என்கிட்ட வாங்கிக்கார ஐயா, நான் கேட்காத வார்த்தை இல்லை.
அவரை வந்து திட்டாத ஜீவராசியிலே கிடையாது.
ம்
சமீபத்தில் நேற்று கூட சோசியல் மீடியா போட்டிருந்தோம், குமரன் வாலின்ற ஒரு ஊர், அது கிட்டத்தட்ட இலங்கையில் இருந்திருக்கு. ஹரப்ப முகஞ்சதாரத்தில் அந்த இருந்திருக்கு. அப்போது படிக்கிறப்ப ஜீவராசிகள் கூட முருகரை திட்டுமா, நம்ம மனிதர்கள்லாம் திட்டுறதை தாண்டி. ஏன்னா அவங்க எல்லாருமே முருகனோட கருணை இருந்தால் மட்டும்தான் ஒரு நாள் உயிர் பெற்று வாழ முடியுமா. அப்படி இருக்கும்போது மனிதர்கள் மட்டும் திட்டல, எல்லா ஜீவராசியும் திட்டி திட்டி முருகர்கிட்ட அவ்வளோ அருளும் நலமும் பெற்றிருக்காங்கன்றது கசப்பான உண்மை. தமிழால் திட்டினவரையும் முருகர் வாழ வைப்பார்னு அருணகிரிநாதர் சொல்லியிருக்காரு.
உண்மை ஐயா, உண்மை இது.
நம்ம வந்து என்றைக்குமே வந்து முருகரை திட்டிட்டேன்னு நினைக்காதீங்க. எந்த அளவுக்கு நம்மளுக்கு ரத்தத்தோட ரத்தமாக முருகர் கலந்துருப்பாருன்னா அவ்வளோ கோபம் வரும் நம்மளுக்கு முருகர் மேலே.
ஆமாம், திட்டினா கூட திருப்பி அந்த கால் அங்கதான் ஐயா போவோம்.
அதே தான் நான் சொல்லும் போதே என் கண் கலங்குது.
அதை நினைக்கிறவங்க யாருமே அங்கே போவாது இருக்க மாட்டாங்க ஐயா. நீங்கள் யாருன்னா கூட முருகர் பக்தர் கேட்டு பாருங்க, திட்டிட்டா கூட நம்மள அறியாமலே அந்த போகணும்.
இப்போது பெங்களூர்லேருந்து நான் இறங்கி வந்தப்போ கூட ஒரு அம்மா வந்து எனக்கு அங்கேருந்து அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்னோட புது நம்பர் கொடுத்துருந்தேன் அவங்கக்கிட்ட. அவங்களும் இதே தான் சொன்னாங்க, என் வாழ்க்கையில் முருகன் இருக்காரா இல்லையா, கும்பிட்டோமா வேணாமா, நான் முருகனை விட்டு கும்பிட்டு ரெண்டு வருஷமாக கும்பிடாம இருந்தேன், திரும்ப உங்கள் பேட்டி பார்த்தா கும்பிட ஆரம்பிச்சேன்னா நான் சொன்னேன், அம்மா ரெண்டு செகண்ட் இப்போ நான் சொல்கிற பொறுமையாக கேளுங்க, நீங்கள் முருகரை கும்பிடுங்க கும்பிடாம போங்க, முருகன் உங்க கூட இருக்காருன்னு நீங்கள் என்றைக்காவது உணர்வீங்க, அப்போ இது எல்லாமே மாறும்னு சொல்லிவிட்டு நான் இங்கே ரூமுக்கு வரத்துக்குள்ளே ஃபோன் பண்ணி என்னை எங்கள் அக்கா திட்டினாங்க, அதே அக்கா எனக்கு ஃபோன் பண்ணி மன்னிப்பு கேட்டாங்க அப்படின்னா.
இருக்காரு உணர்வு.
இவ்வளோ தான் முருகர். ஒரு சில பேருக்கு ஒரே நாளில் நடக்குது, ஒரு சில பேருக்கு ஒரு வருஷம் கழிச்சு நடக்குது, ஒரு சில பேருக்கு ஒரு வாரத்தில் நடக்குது.
நான்
உங்கள் பையனுக்கு நடந்தது வந்து உண்மையிலே முருகர் கருணையால் தான் அந்த விபத்து ஏற்பட்டுச்சுன்னு நினச்சிக்கிங்க.
நான் அதை ரொம்ப திட்டிட்டேன் ஐயா.
அந்த விபத்து ஏற்படலை அப்படின்னா கண்டிப்பாக பெரிய ஒரு பாதிப்பு வந்திருக்கும்.
நான் அதை உணர்ந்ததுனால தான் ஐயா போன வருஷம் சஷ்டி விரதத்துக்கு விரதம் இருந்தேன். இந்த வருஷம் இருப்பேன் இல்லை, அதே மாதிரி உயிர் இருக்கிற வரைக்கும் இருப்பேன். அதே மாதிரி நம்ம தமிழ் தமிழ் ஆளுங்க இருக்கட்டும், எல்லா ஆளுங்க இருக்கட்டும், கடவுளை நம்புங்க, கைப்பிடிங்க. அவர் எப்படிதான் கஷ்டத்தை கொடுக்கட்டும், சாப்பாடு இல்லாத கூட இருங்க, ஆனால் மனசார நினைச்சு பாருங்க, ஒரு நேரத்தில் உங்களுக்கு தூக்கி மேலே கொண்டு வந்து விடுவார். எந்த சாமியா இருந்தாலும்.
நீங்கள் ஒரே ஒரு வாட்டி மட்டும் திருவண்ணாமலைக்கு போயிட்டு வந்துருங்கம்மா, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு.
நான் ஊரே திருவண்ணாமலை தான் ஐயா.
இப்போ நீங்கள் பேசும்போது திருவண்ணாமலை இருக்கிற முருகர் தான் எனக்கு திரும்ப திரும்ப மைண்டில் வந்துட்டு உங்களை வந்து அங்கே பார்க்க சொல்கிறாரு.
அப் ஊர். சந்தோஷம் ஐயா, சந்தோஷம் ஐயா, சந்தோஷம் ஐயா.
கண்டிப்பாக போய் பாருங்கள்.
எங்க ஐயா அண்ணாமலையார சொல்றீங்களா?
திருவண்ணாமலையில் அண்ணாமலை சன்னதிக்குள்ளே முருகர் இருக்கார், கம்பத்திலைனாருன்ட்டு.
இருக்கார் ஐயா, போறேங்க ஐயா,
அந்த முருகரை சண்டே அன்னைக்கு போய் பாருங்கள். உங்கள் பையனை கூப்பிட்டு போங்க.
போயிட்டு வரேன் ஐயா. அரே ஆட்டோ ஐயா,
சந்தோஷமாக வீட்டுக்கார்ட்ட சண்டை போடாதீங்க.
வா சந்தோஷம் ஐயா.
சின்ன சண்டை போட்டிங்கன்னா கூட அது பெருசாகிடும்.
சரி அரோ.
அரோகரா.
வணக்கம் ஐயா.
எங்கே இருக்கீங்க?
வணக்கம் ஐயா.
எங்கே தெரியலையே.
இங்கே இங்கே வாழ வைப்பான் வடிவேலன்.
ஆமாம் முருகா.
நான் உங்கள் பதிவை ரொம்ப நாளாக பார்த்துட்டு வரேன். ஒரு டைமில் நீங்கள் கண்ணாடி போடாமல் பேசிகிட்டு இருந்தீங்க. ஒரு குறிப்பிட்ட பதிவுக்கு அப்புறம் நீங்கள் கண்ணாடி போட்டுட்டு இருந்தீங்க. அதுக்கான காரணத்தையும் நீங்களே சொல்லிட்டீங்க. அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழித்து எனக்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் சேனல் ஃபாலோ பண்ணுறேன், நீங்கள் கண்ணாடி போடாமல் ஒரு பதிவு எனக்கு வந்துருந்துச்சு. அதை பார்த்துட்டு நான் கடந்து போயிட்டேன். திருப்பியும் எனக்கு அந்த பதிவை போய் பார்க்க சொல்லி ஒரு தூண்டுதல் சொல்லிகிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் உள்ளே போய் பார்த்தா முருகர் எனக்கு உள்ளே சொல்ல சொல்கிறார், உங்ககிட்ட கண்ணாடி போடாமல் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி.
உண்மையிலே வந்து எனக்கு கண்ணு பிரச்சனை இந்த மாதிரி நான் ஸ்டைலுக்காக கண்ணாடி போடல.
இல்லை இல்லைங்க சார்,
இப்போ இந்த இத்தனை லைட் இருக்குல்ல, எனக்கு ரைட் சைடு கண்ணில் வந்து நீங்கள் வந்து எதை இந்த உலகத்துக்கு டெலிவரி செய்கிறீங்களோ அது வந்து உங்கள் வாழ்க்கையிலேருந்து போகும். இது வந்து நான் கண்ட பெரிய உண்மை. ஏன் நிறைய பேர் உதவி பண்ணுறவங்கள கூட நான் வேண்டான்னு சொல்லுவேன் அப்படின்னா, அந்த உதவி பண்ணி அவங்களுக்கு அந்த புண்ணியம் கிடைக்க போகிறப்போ அவங்க விதி வந்து வேறு விதமான செயல்பட்டு பண்ணும். அப்படி இருக்கும்போது இந்த கண் சம்மந்தமான பிரச்சனை நான் எ- எ- எதிரே பார்க்கல. ஒரு நாள் திடீர்னு காலையில் மெடிடேஷன்லாம் முடிச்சுட்டு நான் தேடை மெடிடேஷன்லாம் கொஞ்சம் அதீதமாக பண்ணிட்டேன். நீங்கள் ஒரு ஒரு நாளைக்கு இத்தனை மினிட்ஸ் தான் சூரியனை பார்க்கணுன்ட்டு இருக்கு. அதில் நான் அதிகமாக பார்த்ததுனால வந்த விளைவு. அப்போது ரைட் சைடு கண்ணில் வந்து ஒரு மாதிரி பிளாக் ஆகுது. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன், ஒரு நம்ம சரியாக தூங்கலை அதனால தான் அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போனேன். அது ஒரு பெரிய அதுப்பு அதிசயம், கண்ணில் ஊசி போடணுன்னு சொல்லிட்டாங்க. சைதாப்பேட்டிலேருந்து வடபழனி கோயில் வரைக்கும் நான் கண் கலங்கிட்டே வரேன். கண்ணில் ஊசி போடணுமா? சாதாரண உடம்புல ஊசி போடணுன்னாலே ஒரு பெரிய இதாச்சு. நேராக முருகரை வந்து பார்க்குறேன். எதுவுமே பண்ண மாட்டேன் முருகா, எப்படி எனக்கு முட்டி வலி சரி பண்ணியோ அதே மாதிரி இதை சரி பண்ணி கொடு முருகான்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் கழித்து வாசநாய்க்காருக்கு போனேன். கிஷோர்னு ஒரு டாக்டர் என்னை பார்த்தார். உள்ளே போனோன்னே வடபழனி ஆண்டவர் படம் இருந்துச்சு. அவர் ஆல்ரெடி முருக பக்தர். அவர் எல்லாம் பார்த்துட்டு ஊசிலாம் போடாதீங்க சார், அதீதமான லைட் வெளிச்சம் உங்கள் கண்ணில் படாமல் பார்த்துக்குங்க, லைஃப் லாங் உங்களுக்கு பிரச்சனை இருக்காதுன்னாரு. அதுக்காக போடப்பட்ட கண்ணாடி தான் இது.
அது உங்ககிட்ட சொல்ல சொல்லி எனக்கு
எனக்கும் ஆசை கண்ணாடி போடாமல் தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் கண் வழியாக தான் எல்லா கர்மாவும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண. தேர்ட் ஐ மெடிடேஷன் கிட்டத்தட்ட முக்கா நைன்டி நைன் பர்சன்ட் முடிச்சுன்னு வச்சுங்க. ஒரு சில பேரை பார்க்குறப்ப என்ன இப்போ இதுவும் பாருங்கள், பிரபஞ்சம் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் எல்லா ரகசியம் எதுவும் சொல்லக்கூடாது. ஒரு சில பேரை பார்க்குறப்போ அவங்களுக்கு ஒரு துன்பம் வரப்போது, ஒரு இது வரப்போ வந்து என்னால் சொல்லாமல் இருக்கவே முடியல. அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்காகவும் நான் அந்த கண்ணாடி போட ஆரம்பிச்சேங்கம்மா.
உங்களை அது போட்டு
நீங்கள் யாரையாவது நீங்கள் கண்ணை பார்த்து நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்கனாலே உங்களுக்கு அந்த சக்தி ட்ரான்ஸ்ஃபர் அது உணர ஆரம்பிப்பீங்க. இது கண் கூடான உண்மை. அதனால தான் நீங்கள் நிறைய திருவண்ணாமலையில் கூட பாருங்கள், பல சைட் வந்து கண்ணை மூடி பேசுவாங்க. இன்னொரு ஒரு காரணம், நான் போ பேட்டியில் பேச எல்லாத்துலையும் கண்ணை மூடி தான் நான் பேசுவேன். அதுக்காகவும் கண்ணாடி போடப்பட்டது தான்.
அது என்கிட்ட உங்ககிட்ட சொல்ல சொல்லி ரொம்ப உள்ளுணர்வு சொல்லிட்டே இருந்ததுங்க ஐயா. நீங்கள் உங்கள் பதிவெல்லாம் பார்த்தா நீங்கள் பழனியில் யாசகம் பண்ண வந்தபோது கூட உங்களை பார்க்க ட்ரை பண்ணோம், முடியல. போன டைம் நீங்கள் பெங்களூர் வந்தபோது முடியல. நான் கடைசியில் முருகர்கிட்ட சொல்லிட்டேன், அவரை நீங்களே வர வைங்க, நீங்கள் வரப்ப எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு. அதே மாதிரி இன்னைக்கு நீங்கள் வந்திருக்கீங்க, இதை சொல்லியிருக்கேங்க.
சந்தோஷம் முருகா, மகிழ்ச்சிங்க.
இன்னும் ஒரு இன்னொரு என்னுடைய கனவுல முருகர் வந்தாருங்க ஐயா. ஒரு ஆலமரத்துக்கு கீழே ஒரு கோயில், ரெண்டு பிள்ளையார், நடுவில் பழனி தண்டாயுதபாணியோட முகம். சாமி வந்து என்கிட்ட
நீங்கள் பேசும்போதே பழனிக்கு உங்களை போக சொல்லுன்னு தான் எனக்கு உத்தரவு வந்துச்சுங்கம்மா. நீங்கள் கரெக்டாக பழனி, இப்போ நீங்கள் பழனி தண்டாபாதம் சொல்லனாலும் நீங்கள் திங்கக்கிழமை மணிக்கு பழனி முருகரவே பாருங்க நான் சொல்லியிருப்பேன்.
கண்டிப்பாக சார்,
சொல்லுங்கள்.
நவதானிய மாலை எனக்கு போடுன்னு சொல்லி கேட்குறாங்க சார். எனக்கு ஆனால் அதுக்கப்புறம் கரெக்டாக ப்ராசஸ் பண்ண தெரிலைங்க சார், எந்த கோயில் இதுன்னு. இதையும் உங்ககிட்ட கேட்க சொல்லி தான் எனக்கு சொன்னார்.
திங்கக்கிழமை நீங்கள் சண்டேவே இங்கேருந்து கிளம்பிடுங்கம்மா. திங்கக்கிழமை அன்னைக்கு பழனி முருகரவே பாருங்கள். ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்கள் கோயிலில் உட்காருங்க. உங்களுக்கு அங்கே முருகர் கனவுல என்னெல்லாம் உணர்த்துறாரோ அங்கே நேராக உணர்த்துவார். கண்டிப்பாக முருகர் சாட்சியை நீங்கள் அடுத்த வாட்டி வந்து சொல்லுவீங்க இதை.
கண்டிப்பாக சார், நன்றி சார்.
சந்தோஷங்க.
எல்லா புகழும் முருகருக்கே.
முருகனுக்கே முருகா.
Hello sir, so happy. உங்களை நான் வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ண ட்ரை பண்ணேன், it didn't happen.
ஐயா, ஆமாம் வாங்கம்மா.
Ulsoor Siva sir and டீம்னால உங்களை பார்க்குறேன். I'm so grateful. N question உங்களுக்கு என்னென்னா, இப்போ கந்த சஷ்டி விரதம் ஒரு சிலருக்கு ஒரு இயர்லேயே அவங்க பிரார்த்தனை நிறைவேறுது, ஒரு சிலருக்கு இயர் ஆன் இயர் போகுது. What are your thoughts on that?
இதுதான் நான் சொன்னேன். இப்போ எனக்கு ஒரு ரெண்டு மூணு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். போன வருஷம் கந்த சஷ்டி வரதா இருந்தேன், பையன் பிறந்துட்டான். பையன் பிறந்து பர்த்டே கொண்டாட போகிறேன், நீங்கள் வரணும் அப்படின்னு சொன்ன பதிவும் என்கிட்ட இருக்குது. அஞ்சு வருஷமாக கந்த சஷ்டி வரதா இருக்கேன், கிடைக்கலன்னா அது நான் இந்த முருகர் ஆராய்ச்சியில் உணர்ந்த விஷயமா அந்த சில ரகசியங்கள் வந்து ரகசியமாக தான் இருக்கணும். அதை நான் உங்களுக்கு சொல்லி ரிவீல் பண்ணி அதோட பேட் க கர்மா நம்மளை அஃபெக்ட் பண்ணுறக்கூடாதுங்கம்மா. நீங்கள் எதுக்காக வரதா இருக்கீங்க சொல்லுங்கள்? குழந்தைக்காக. உங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் யார் கன்னி ராசி மிதுன ராசி? மைக் கொடுங்க அவங்ககிட்ட. லக்னம்,
தெரியல சார்.
ஆ லக்னம் செக் பண்ணிட்டு எனக்கு சொல்லுங்கள். நம்பர் வாங்கிக்கிங்க.
ஓகே,
லக்னம் கண்டிப்பாக செக் பண்ண சொல்லுங்கள். எவ்வளோ நாள் உங்களுக்கு குழந்தை இல்லைங்கம்மா?
எங்களுக்கு லேட் மேரேஜ் தான் sir. It's about close to four years now.
Doctor என்ன சொல்கிறாங்க? ட்ரீட்மெண்ட் பண்ணால் குழந்தை பிறக்குன்றாங்களா இல்லை?
இல்லை sir, we didn't go that route.
நீங்கள் சிவா ஐயாட்ட நம்பர் வாங்கிட்டு உங்கள் லக்னம் பார்த்துட்டு சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக சொல்கிறேங்கம்மா. சஷ்டி விரதன்றது வந்து வெறும் குழந்தைன்ற ஒரு விஷயத்தை தாண்டிங்கம்மா. நீங்கள் நம்ம ஹெல்த்தோடு இருக்கோம் பார்த்தீங்களா? இன்றைக்கி இந்த அம்மா சொன்னாங்க பாருங்கள், நான் விரதம் இருக்கேன், ஹெல்த் இருக்கேன், எனக்கு எந்த டயர்டும், அதுதான் பெரிய சொத்து. அதே மாதிரி நம்மளுக்கு குழந்தை இல்லாதவங்க யாருமே கவலைப்படாதீங்க.
எப்போ பேசணும்னு சொல்லுங்க.
இந்த உலகத்தில் ரொம்ப புண்ணியம் பெற்றவர்களே குழந்தை இல்லாதவங்க தான். ஏன்னா உங்களுக்கு அங்கேருந்தா பெரிய கர்மாவே ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. நீங்கள் வந்து திரும்ப பசங்களுக்காக கஷ்டப்படணும். திரும்ப பசங்க நீங்கள் யா எந்த பசங்களை தூக்கி வளர்த்துக்கலாம் அதே பசங்க உங்களை திட்ட ஆரம்பிப்பாங்க. அதில் ஒரு வேதனை வரும். ஆசை ஆசையாக ஒரு மகனை வளர்த்து அந்த மகன் கேட்ட பைக்கை வாங்கி கொடுத்து அந்த பைக்குனாலேயே அந்த பையன் இறந்து திரும்ப அந்த அம்மா இப்போ வரைக்கும் ஒரு பதிமூணு வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாமே பை பர்த் கர்மா தான். அதனால் குழந்தை இல்லைன்றப்போ என் வாழ்க்கையில் நடந்த சொல்கிறேன், எனக்கு எட்டு வருஷமாக குழந்தை இல்லை. ஒரு கட்டத்தில் வந்து குழந்தை இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்னு மைண்ட் செட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் திடீர்னு பார்த்தா ஒரு பெரிய மிராக்கள் நடந்துச்சு. யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ, குழந்தை இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் என்றைக்கு மைண்டில் நினைக்கிறீங்களோ அப்போ இயற்கை உங்கள் மேலே ஒரு கருணையாக ஒரு விஷயத்தை கொடுங்க. இது வந்து இப்போ நான் முருகர் ஆராய்ச்சியிலும் கர்ம ஆராய்ச்சியிலும் உணர்ந்தது. ஆனால் நீங்கள் எதை ஒரு விஷயத்தை ஏங்குறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் உங்களுக்கு முன்னாடி ஒரு பேப்பர் தொங்குது, நீங்கள் அந்த பேப்பரை பிடிக்கிறதுக்கு நீங்கள் ஓட ஓட உங்கள் மூச்சு காற்றே அந்த பேப்பரை தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். நீங்கள் நின்னீங்கன்னா அந்த பேப்பர் அங்கேயே தான் இருக்குது. இதுதான் இயற்கையோட பெரிய ரகசியம். நீங்கள் எதை ஏங்குறீங்களோ அது இயற்கை உங்களுக்கு கொடுக்கவே கொடுக்காது. எதை வேணான்னு சொல்லி அது தான் உங்கள்கிட்ட கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்படி தான் பணமும் சரி வசதியும் சரி எல்லாமே. நான் வந்து வீடு வாங்கினா இப்போ இதிலே இதுக்கு மாற்று கருத்தாக இன்னொன்று இருக்குது. மேனிஃபெஸ்டேஷன் சொல்லுவாங்க, பிரபஞ்ச விதின்னு சொல்லுவாங்க, ஈர்ப்பு சக்தி. ஆத்மார்த்தமாக நினைக்கிறதுக்கும் ஏங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நீங்கள் காலைல தியானத்தில் பிரபஞ்சத்துக்கிட்டே எனக்கு இது வேணும்னு கேட்டு அதோட விட்டுறணும். நீங்கள் தினமும் அதுக்காக ஏங்கிட்டே இருந்தீங்கன்னா அது கிடைக்காது. அந்த மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு பையன் பிறப்பாங்கம்மா. உங்கள் லக்னம் நீங்கள் கொடுங்க, நான் பார்த்துட்டு சொல்கிறேன்.
பேசட்டுமா? வெற்றிவேல் முருகனுக்கு.
ஆமாம் ஆமாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு ஐயா வணக்கம். வணக்கங்க ஐயா.
வணக்கங்கம்மா. வணக்கங்கம்மா.
நான் செவ்வாய்க்கிழமை தோறும் போயிட்டு முருகர் கோவிலில் தொண்டு செய்கிறேங்க ஐயா.
நீங்கள் பேசுங்கம்மா, நீங்கள் பேசுங்க, நான் கேட்குறேன்.
நான் செவ்வாய்க்கிழமை தோறும் போய் முருகர் கோவிலில் தொண்டு செய்கிறேன். எனக்கு அது மூலஸ்தானத்தில் அவர் காட்சி கொடுத்தாரு, தங்க நிறத்தில் சிங்க சக்தி வடிவேலன் சக்தி வடிவேலன் எனக்கு காட்சி கொடுத்தாரு.
முருகா,
ஒரு அம்மா வந்து என்ன கேட்குறாங்க, என்ன சாமி இதுன்னு கேட்குறாங்க நம்ம ஆனந்த முருகன் கோவிலில். நான் சொல்கிறேன் சரவண பவா சரவண பவான்னு அவங்களுக்கு நான் சொல்கிறேன்.
ஒரே நிமிஷம் குறிக்கிறது மன்னிக்கணும். எனக்கு உண்மையிலே அவங்க சொல்கிறப்ப மெய் செலுத்துச்சு. ஆனந்த முருகர் பற்றி பேசுறதுக்காக நான் ஒன்று டைப் எழுதி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். அல்சூர் ஆனந்த முருகன் கோவிலில் வந்து நீங்கள் இங்கேருந்து தமிழ்நாடு ஃபுல்லாக தேடி அலையிறத விட அந்த கோவிலில் முருகர் தெய்வமாக இருக்கார். இதை நான் சொல்லணும், நான் தியானத்தில் உணர்ந்தேன். இதை கரெக்டாக முருகரே உங்கள் மூலயமா சொல்ல வச்சுருக்காரு. உண்மையிலே முருகர் அங்கே எனக்கு காட்சி கொடுத்தார். நான் தியானத்தில் அதை நான் பேட்டியிலும் சொல்லியிருப்பேன். மன்னிக்கணும். இப்போ நீங்கள் சொல்லுங்கம்மா.
ஐயா அவரு தங்க நிறத்தில் தக தக தகன்னு மின்றாருங்க ஐயா. அவங்க கேட்குறாங்க என்ன என்ன சாமி இதுன்னு கேட்குறாங்க. நான் சொல்கிறேன் ஆனந்த முருகன் சொல்ல சொல்ல வரல, சரவண பவ சரவண பவன் நான் மூணு வாட்டி சொல்லிட்டு வெளியே வந்துடுறேன். வெளியே வந்துட்டு பாலும் தயிரும் வாங்கிட்டு நான் போகிறேன். வரிசையில் நிறைய பேர் நிற்கிறாங்க. ஆனால் முன்னாடி நிற்கிறவர் மாத்திரம்தான் தெரியுது, வரிசையில் நிற்கிறவர் எனக்கு தெரியல. முன்னாடி நிற்கிறவருக்கும் எனக்கும் சம்மந்தம் கிடையாது. அவங்க இருக்கிறது பைப்பநல்லி, அவர் பேர் பழனி. முன்னாடி நிற்கிறவர் பேர் முகம் மாத்திரம் தெரியுது, அவர் பேர் பழனிங்க ஐயா. அவர் பாலும் தயிரும் எடுத்துட்டு நான் போயிடுறேன். ஆனால் நான் வந்து கோவிலில் கேட்குறேன், எனக்கு இந்த மாதிரி கனவு வந்ததுன்னு. ஒருத்தர் சொல்கிறாரு, நீங்கள் பழனி கூப்பிடுறாரு உன்னை உடனடியாக நீங்கள் பழனிக்கு போங்க.
இப்போ நானும் அதான் சொல்லலான்னு இருந்தேங்கம்மா. நீங்கள் பழனின்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் பழனியில் திருவானன்குடின்னு முருகர் இருக்கார் மலைக்கு கீழே. அந்த முருகரை பார்த்துட்டு தான் நீங்கள் மேலே இருக்கிற முருகரே போகணுன்றது வந்து நம்ம முன்னோர்கள் காலத்தில் இருந்த விதி.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா. ஆ
இப்போ அது நிறைய பேர் பண்ணுறதில்ல. ஆனால் நீங்கள் திருவானன்குடி முருகரை போய் பாருங்கள்.
என்னன்னா நம்ம சிவா இருக்கார் இல்லைங்களா, அவங்க டீமில் நான் போனேன். அவர் சொன்னார் வெறும் பழனிக்கு தான் போகணும்னு சொன்னார் கோவிலில் இருக்கிறவர். நான் ஆறு படை வீட்டுக்கும் போயிட்டு வந்தேங்கய்யா. மொத்தமாக ஆறு படையும் பார்த்துட்டு வந்தாச்சு. அங்கே திருச்செந்தூர் எனக்கு பழனியில் விடை கிடைக்கும்னு நான் போனேன். எனக்கு திருச்செந்தூரில் விடை கிடைச்சது. என்னென்னா மூலவர்கிட்ட முடிச்சுட்டு உற்சவர்கிட்ட போகும்போது எனக்கு கனவுல வந்த இதே புத்தகம் எனக்கு அங்கே கிடைச்சதுங்கய்யா.
முருகா சந்தோஷம்,
அதில் என்ன விடை கிடைச்சதுன்னா, யாம் இருக்க பயமேன். கனவுல வந்த அதே முருகர்
சந்தோஷங்கம்மா. முருகா
இது எனக்கு கிடைச்சதுங்கய்யா. இன்னொன்று, மொத்த பேரும் இந்த ஆனந்த முருகன் கோவிலுக்கு சின்ன சின்ன பசங்கள்லாம் வருவாங்க.
எல்லா
என் பையன் மாத்திரம் வீட்டில் இருப்பான். நான் முருகா எல்லா பிள்ளைங்களும் பட்டையை அடிச்சுட்டு கோவிலுக்கு வராங்களே, என் புள்ள மாத்திரம் வரமாட்டேங்கிறானேன்னு நான் நினச்சி அழுந்திருக்கேன். இப்போ அவன் செவ்வாய்க்கிழமை தோறும் கோவிலுக்கு வரான். நான்வெஜ் சாப்பிட்றத விட்டுட்டான் செவ்வாய்க்கிழமையில.
சந்தோஷம். அதுதாங்கம்மா இங்கே வந்து
நான்வெஜ் இல்லாமல் இருக்க மாட்டாங்க ஐயா, ஆனால் நான்வெஜ் விட்டுட்டான், கோவிலுக்கு வரான்.
ரொம்ப சந்தோஷம்மா. அல்சூர் ஆனந்த முருகர் வந்து எப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தவர்னா, நம்ம பெங்களூரில் எல்லா இடத்துலையும் முருகர் சக்தி இருக்குது. உலகத்திலே மிகப்பெரிய முருகர் சிலை வந்து பெங்களூரில் தான் வரப்போகுது. கண்டிப்பாக அது நடக்கும் பாருங்கள். ஆல்ரெடி அதுக்கு உண்டான பணிகள் ஆரம்பிச்சிட்டாங்க. உலகத்திலே மிகப்பெரிய முருகர் சிலை கர்நாடகா மாநிலத்தில் அமையப்பெற்றிருக்கு. முட்டி வரைக்கும் அவங்க கட்டி முடிச்சிட்டாங்க. இன்னும் பெருசாக அதுக்குண்டான பணிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. சகல செல்வமும் நீங்கள் வாழ்க்கையில் பெறணும் அப்படின்னா அல்சூர் ஆனந்த முருகரவே வழிபடுங்க. நீங்கள் யாரை நீங்கள் வாழ்க்கையில் வந்து என்னை எல்லாருமே அவமானப்படுத்திட்டாங்க, எங்கே போனால் அவமானப்படுத்துகிறாங்க, எனக்கு வந்து மரியாதை இல்லைன்னு நினைக்கிறேங்க, ஒடுக்கத்தூர் முருகரை போய் பாருங்கள். உண்மையிலே அங்கே பெரிய ராகு சக்தி இருக்குது அந்த இடத்துல. அந்த கோயிலுக்கு போயிட்டு வரவங்களுக்கு உறுதியான வளர்ச்சி தான், வந்து ஃபெயிலியரே கிடையாது. நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் உறுதிட்டு சொல்கிறேன். அந்த ஒடுக்கத்தூர் மகான் அந்த முருகரை போய் பாருங்கள். நீங்கள் எங்கெல்லாம் அவமானப்படுத்திங்கன்னா அங்கே முருகர் உங்கள் உயர்த்தரத்தை கண் கூட பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் வைரவேல் முருகர், இது எல்லாமே முருகராக வேண்டி விரும்பி வந்து உட்காந்த இடம். யாரோ மனிதன் வந்து இந்த கோயிலை உருவாக்கலை. வைரவேல் முருகரும் அப்படி தான், அல்சூர் ஆனந்த முருகர் கோயிலும் அப்படி. அல்சூர் ஆனந்த முருகன் கோயில் ஹிஸ்ட்ரி எத்தனை பேருக்கு தெரியும்? கண்டிப்பாக தேடி படிங்க. அதுவும் கண் சம்பந்தமான ஒரு பிரச்சனை இல்லை. ஒரு மகாராணி உருவாக்கின கோவில் தான், ஒரு அரசர் உருவாக்கின கோவில் தான். அல்சூர் ஆனந்த முருகன் கோவில் வந்து அபரிவிதமான சக்தி உள்ள ஒரு முருகர். அங்கே முருகர் வந்து உண்மையிலே வந்து உயிரோட்டமாக இருக்கார். நான் தியானத்தில் உணர்ந்தது. நீங்கள் மற்ற அறுபடை போகிறதுனா ஒரு பிளான் வச்சுங்க. ஆனால் அல்சூர் முருகன் கோயிலை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வாழ்க்கையில் தரிசிக்கிறீங்களோ அவ்வளோக்கு உங்கள் வாழ்க்கையில் எல்லா செல்வமும் கிடைக்கும். இன்னொன்று வந்து முருகப்பெருமான் உகந்த கிழமை செவ்வாய்க்கிழமை தாண்டி ரொம்ப ரொம்ப உகந்த கிழமை வந்து வெள்ளிக்கிழமை. இது வந்து நான் முருகர் ஆராய்ச்சியில் பல ஆண்டுகளுக்கு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வெள்ளிக்கிழமை முருகர் வழிபாடு வந்து ரொம்ப பெருசாக இருந்திருக்கு. இப்பயும் பார்த்தீங்கன்னா ராஜா அலங்காரம் நீங்கள் முருகர் பார்க்க போனால் வெள்ளிக்கிழமை பார்த்தா ரொம்ப விசேஷம். எல்லா நாளுமே முருகனுக்குரிய நாள் தான். ஆனால் செவ்வாய்க்கிழமை ஜோதிடம் சார்ந்து சொன்னாங்களே தவிர முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த நாள் வந்து வெள்ளிக்கிழமை. இமயமலையிலும் வெள்ளிக்கிழமை தான் முருகர் வழிபாடு நடக்குது. அங்கே செவ்வாய்க்கிழமை நடக்கலை. நான் கண்கூடாத நான் பார்த்தேன். அல்சூர் ஆனந்த முருகன் இங்கே இருக்கிறதே ஒரு பெரிய புண்ணியம் நம்ம எல்லாருக்கும். கண்டிப்பாக அவர் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவாருங்கம்மா. சந்தோஷங்கம்மா.